மேடம் மாடு அவுத்துட்டாங்க மேடம். சூப்பர் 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 super.
சூப்பரா நெப்போலியன் மாதிரி போகுதுடா.
அடடா டேய் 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 சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பரா ஆகா சூப்பரா. சீவலப்பேரி பாண்டி மாதிரி பண்ணுதுடா.
அடடா சூப்பர் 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 மாடு.
சீவலப்பேரி பாண்டி மாதிரி பண்ணுதுடா. மிரட்டுதுடா, மிரட்டுதுடா. ஒரு இனத்தின் அடையாளத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டத்தையும் திரைப்படத்தின் வாயிலாக வெளிப்படுத்திய நெப்போலியன் மடுப்பா.
திரைப்பட புகழ் நெப்போலியன் மாடு போட்டி எடுக்குது. சூப்பர் மாடு.
மாட்டி உரிமையால பின்னாடி போ, மாட்டி உரிமையால பின்னாடி போ.
சூப்பர். ஒரு மெத்த அடே மாட உட்காரு.
சிறந்த பரிசுல மாட்டு உரிமையாளர் பின்னாடி போ.
இருங்களே.
சிறந்த பரிசுல மாட்டு உரிமையாளர் பின்னாடி போ.
புதுக்கோட்டை
சிறந்த உரிமையாளர்
கமிட்டி
மாட்டு உரிமையாளர் பின்னாடி உரிமையாளர் பின்னாடி போ.
கமிட்டி கமிட்டி
உரிமையாளர் பின்னாடி போ.
கமிட்டி மைக் ஆஃப் பண்ணுங்க.
பின்னாடி மண்ணா மாடுபிடி பூமியா புறா அடா அடா சூப்பரா ஆடா
முடிஞ்சா ஒரு ஆள் பிடி. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா டை நொறுங்குடா சச்சடா ஆச்சடா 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 tie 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 super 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 super. மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாட்டை விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. கட்டப்பான்னு சொன்னாலே ஆட மேலூர் எஸ் கூட மாடா கொக்கடே. மாடு வெற்றி பெற்றுன்னு சொன்னப்ப மாட்டை பிடிக்க கூடாது தம்பி. நீங்க வெளியேற்றி விடுங்க அந்த பையனை. கருப்பாயின் ஒத்தவடி சினிப்பிரியம் தேட்டர். ஐயோ டேய் சைக்கிளா.
வீரர்களையும் அதிகமாக தொழிலதிபர்களையும் அதிகமாக ஆசிரியர்கள் கொண்ட கோட்டை நமது மாதா கோட்டை. கோட்டை சூப்பர். ஊற்று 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 சூப்பர் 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 சூப்பர்
இல்லையா?
உலகத்திலார் போட்ட எல்லாம் வருது. ஒரு கட்டில் வெள்ளை வட்டான ஊர் பொதுமக்கள் ஒரு கட்டில் பெண்களை நாடி வட்டனாக்கோட்டை தட்சிணாமூர்த்தி
ஒரே ஒரு முடி, ஒரே ஒரு முடி. ஆறுமை ஆறுமை.
எச்சரிக்கை எச்சரிக்கை. நோக்கி அடிக்கிறா, நோக்கி அடிக்கிறா.
ஆட்டுக்காரன் ஆட்டுக்காரன்
சூப்பர் சூப்பர். ஆர்வமான ஆர்வமான காத்து நோக்கிறா, காத்தே நோக்கி அடிக்குது. வீரர்களே வீரர்களே,
நாடி வட்டனாக்கோட்டை தட்சிணாமூர்த்தி குலத்திலே மாடுங்க.
எச்சரிக்கை. விடு. அந்த வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது.
மஞ்சில அள்ளி போடாங்கப்பா.
தம்பி கைத்தோடு இருந்தா கவுண்டிங்ல சேர்க்க மாட்டாங்களா?
போகணுங்க. ஏய் மாட்டை வெளியாக்குங்கப்பா, மாட்டுக்காரர் மாட்டை வெளியாக்குங்க. அப்படியே உள்ள போங்கப்பா.
அந்த மெத்தையை கொடுப்பா. அழகு அழகுடா, சூப்பர்டா. வெள்ளிக்காசியா பத்து கிராம் வெள்ளிக்காயினு செவன் கட்டன் ஒண்ணு போடு. கட்டன் இல்ல, கட்டன் இல்ல, வெள்ளிக்காசு மட்டும். மரியநாசி வழங்கு ஐநூறு ரூபாய் பணம். இந்த மாட்டுக்கு மாடு வெட்டி விட்டது. வெள்ளிக்காயின் கொடுத்துரு. புனித செபஸ்தியார் ஆண்கள் சங்க சார்பாக வெள்ளிக்கார். அங்க அங்க அங்க.
மாட்டுக்கு
ஏய் ஏய் ஏய், விட்டு இன்னும் மாட்டை பிடிக்க கூடாது
இளையபட்டி பி ஆர் ஆனந்த் இன்னாசியார் மாடு. பி ஆர் ஆனந்த் இன்னாசியார் மாடு.
தம்பி. எல்லை கூட தாண்டி பிடிக்க கூடாது, பிடிக்காத வாங்க. வந்து எல்லை கூட தாண்டி பிடிக்க கூடாது, வாங்க வந்து.
கொஞ்சம் நெருக்கி எடுத்துருவாங்க. நெருக்கி ஓட்டிட்டு வா மாட்டை.
கழக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா என்ற சின்ன கலப்பா. அடா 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 அடா, சூப்பர். தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. சூப்பரா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அம்மா மாதிரியே தில்லால மாறா, சின்னம்மா மாதிரியே தில்லால மாறு. இப்படி ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி. ஆகா, தெரிவிக்க விடுங்க, தெரிவிக்க விடுங்க, மிரட்டுது, அழகத்தை மிரட்டுது.
எல்லாம் கொடுப்போம், எல்லாம் கொடுப்போம்.
போயிட்டா போயிட்டா
போயிட்டா போயிட்டா போயிட்டா. பெருங்குளூர் வெட்டுவார் செந்தில் முக்கு. சூப்பர் சூப்பர் மாடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
திருவாரூர் தேரை பார்த்திருக்கீங்களா?
என்ன ஒரு ஆட்டம், என்ன ஒரு ஆட்டம்.
பாத்துக்க. திருவாரூர் தேர்
எந்த தண்ணி மாடு,
அருமையான மாடுங்க, அழகு தோரணை.
மாடு பெருசா, அதோட ஆட்டமும் பெருசா. மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடுங்க, நல்ல மாடுங்க.
எந்த ஒரு மாடு? டோக்கனுங்க, டோக்கனுங்க, டோக்கனுங்க.
மாட்டோட அதிக பேர் வந்தா பரிசு கிடையாதுப்பா. ஏப்பா அப்படி பண்றீங்க? மாட்டோட நாலு பேருக்கு மேல வந்தா பரிசு கிடையாது.
எந்த ஒரு மாடுனே தெரியல,
அரசு அதிகாரிகள் உத்தரவு, விழா கமிட்டியோட உத்தரவு.
எந்த ஒரு மாடுன்னு தெரியல.
பரிசு.
என் நண்பன் மேல புடிச்சுக்க, என் நண்பன் மேடியா.
அப்பாவின் நண்பர் மாறு, அப்பாவின் நண்பர் மாறு. புரி ஒரு ஆள் புரி. அப்பாவின் சிநேகிதர் மாறுப்பா, அப்பாவின் சிநேகிதர் மாறு. ஐம்பதாயிரம் ரூபாய், அள்ளி போறாத, தெரிக்க விடுங்க, தெரிக்க விடுங்க, தெரிக்க விடுங்க, வான்னு கூப்பிடுது. ஆனா அதுக்கெல்லாம் வேலை இல்லை தம்பி. சூப்பர் சூப்பர், அருமையான மாடுப்பா. தெரிக்க விடுது, பறக்க விடுது. ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு, ஒரு சைக்கிள் பிடிச்சா கடைசி நிமிடம் வாய்ப்பு கொடுக்குறோம், கடைசி நிமிடம் வாய்ப்பு கொடுக்குறோம். முடிஞ்சா அப்படி, முடிஞ்சா அப்படி. அருமையான சூப்பர். காய் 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 வெற்றி பெற்றது.
சீட்டை விடுங்க. மதுரை மாவட்டம் பொதும்பு. சீட்டை வாங்கி சீட்டை விடுங்க, சீட்டை விடுங்க. மதுரை மாவட்டம் பொதும்பு கரை சங்கு எம் மனோஜ் சேர்வை மாடுப்பா. தெரியோடுது. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு, அருமையா ஜோரா போகுதுப்பா. காலை வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் பொதும்பு சூதைக்கரை சங்கு எஸ் எம் மனோஜ் சேர்வை மாடு வெற்றி பெற்றது.
அடே அடுத்த அந்த மாடு.
அடுத்ததாகவும் அந்த மாடுதாப்பா.
தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. விழா கமிட்டிக்கு தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க. நல்லபடியா ஜல்லிக்கட்டு நடக்கும் நம்ம ஊர்ல. ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. விழா கமிட்டி கொஞ்சம் என்னன்னு பாருங்க. ஆனா முருகன் வந்து பாருங்கண்ணே.
மாடு வெற்றி பெற்றது. தம்பி வாசி கூடாண்டாங்க. நான் என்னதான் பண்றது சொல்லுங்க பாப்பா. தம்பி வாசி கூடாதுன்னு சொல்றாங்க, என்ன பண்ண சொல்றீங்க?
டக்குன்னு சொல்லிட்டு முடிச்சிரு தீபக்கு. தீபக்கு டக்குன்னு சொல்லிட்டு முடிச்சிரு. ஐயா ஒரு அண்டா அழகா.
அடுத்த மாடு
ஆஹா, ஏ தொட்டு பார், மாட்டை தொட்டு பார். அழகு, ஆஹா, அழகு. மாடு தோரணத்தை தாண்டட்டு தொட்டு பாரு, இப்போ தொட்டு பாரு. கனிகா பால் பண்ணி வழங்கும் வெள்ளிக்காசு.
வேகமா வந்து பாப்பா. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் ஆவிச்சிப்பட்டி வழக்கறிஞர் மச்சக்காளை கேடி மாடு.
எப்பா அந்த மாட்டுக்கே ஒரு அண்டா வெள்ளிக்காசை கொடுத்துருங்கப்பா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஆவிச்சிப்பட்டி வழக்கறிஞர் மச்சக்காளை மாடு.